ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் மெய் உயிர்மெய் ஆனதோ அத்தியாயம் 63. முதல் முறை 10,000 கொடுத்தபோது 20,000 தந்திருக்கிறான். அடுத்து 50,000, பிறகு 5 லட்சம். எல்லாவற்றையும் பேசினபடி டபுள் மடங்காக கொடுத்து விட்டான். நந்தினியின் பேராசை அத்தோடு முடியலை. தன்னிடம் உள்ள நகை பணம் அனைத்தையும் கொடுத்து விட்டாள். நகைகளை விற்று பணத்தை கொடுத்திருக்கிறாள். மேலும் அவளிடம் ஏதோ கதை சொல்லி வெற்று பத்திரத்தில் கையெழுத்து வாங்கி கொண்டு போய்விட்டான். அதன் பிறகு அவனை காணவே காணோம். இவளால் அவனை தொடர்பு கொள்ள முடியவில்லை. காவல் நிலையத்தில் புகார் செய்தாள். அவர்களுக்கு இந்த மாதிரி நூதன திருட்டு ஒன்று புதிது இல்லையே. இவள் மட்டுமா? எத்தனையோ லட்சம் மக்கள் படித்தவர்கள் கூட ஏமாந்து போகிறார்களே. போலீஸிற்கு இவள் கேஸ் 10ஓடு 11. அவர்கள் தேடியும் கண்டுபிடிக்க முடியலை. இப்ப அவள் வீட்டை காலி செய்ய சொல்லி ஒருத்தன் சொல்கிறார். கேட்டால் அவன் இவள் வெற்று பத்திரத்தில் போட்ட கையெழுத்தை வைத்து வீட்டை அவன் பெயருக்கு மாற்றி அதை விற்றும் விட்டான். இப்ப வாங்கினவன் இவளை கழுத்தை பிடித்து வெளியே தள்ளிவிட்டான். வேறு வழியின்றி இப்போது வாடகை வீட்டில்தான் இருக்கிறாள். கோமலவல்லியிடம் இருந்து பொய் சொல்லி பறித்தது மட்டுமல்லாமல் அவளுடைய அத்தனை நகைகளும் போய்விட்டது. இப்போது எதுவுமே இல்லாமல் நிற்கிறாள். குமரன் இப்போது அவளை தன் பேச்சை கேட்டிருந்தால் இரு, இல்லைன்னா உன் அம்மா வீட்டுக்கு போய்விடு, எனக்கு மனைவியை விட என் பிள்ளைகள் முக்கியம் என்று இப்போதுதான் மனைவியை அடக்கி வைத்திருக்கிறான். இதை முன்னாடியே செய்திருக்கணும் என்றாள் நிஷாந்தி. கோமலவல்லிக்கு இஷ்டமில்லை என்றாலும் தடுக்கவும் இல்லை. குடும்பத்தார் அனைவரும் அவர்களுடைய மண்டகப்படி அன்று அந்த 7 சிறுமிகளுக்கும் அந்த நகைகளை போட்டு அலங்காரம் செய்து கும்பிட்டு விட்டு அந்த நகைகளை கோவிலுக்கு வருடா வருடம் அவர்களின் மண்டகப்படி அன்று சாத்துவது என்று சொல்லி கோவில் தர்மகர்த்தாவிடம் ஒப்படைத்து தனியான லாக்கரில் வைத்து விட்டார்கள். அவரவர் தங்களுக்கு வேண்டியதை சாமியிடம் கேட்க முகிலனோ தன் மகள் ஊரறிய தன் மகளாக அறிய வைத்ததற்கு நன்றி சொன்னவன் தங்கை சஞ்சனாவிற்கு நல்ல வாழ்க்கை அமையணும், மாலதிக்கு குழந்தை பிறக்கணும், வசந்தியும் அவள் கணவனும் மனமொத்து வாழணும் என்று வேண்டிக் கொண்டான். யாத்விகா கணவனோடு ஒன்றுபட்டு வாழ்வது கேட்டு யாஜுனேஷ் மனம் பூரித்தான். சஞ்சனாவை அடிக்கடி சென்னைக்கு கவுன்சிலிங் கூட்டி போய் நன்றாக குணப்படுத்தி விட்டான். சேர்ந்து வாழ்ந்த இரண்டாவது மாதம் யாத்விகா கர்ப்பமானாள். வீடே கோலாகலமாக கொண்டாடியது. மாலதிக்கு சற்று வருத்தம்தான் என்றாலும் கணவனைப் போல் தம்பி அண்ணன் பிள்ளைகளை வளர்த்து பாசம் காட்ட நினைத்தாள். கோமலம்தான் யாத்விகாவிடம், நக்கலாக, அது சரி, போக இடமில்லை, இவளுக்கு யார் டெலிவரி பார்க்கறது என்று வாயை விட நிஷாந்தி கடுப்பாகி விட்டாள். என்ன சொன்னீங்க? நாங்கள் ரெண்டு பேர் அக்கா அக்கா இருக்கும்போது அவ எதுக்காக எங்கேயும் போகணும்? அவளை உள்ளங்கையில் வைத்து தாங்க நாங்கள் இருக்கும்போது நீங்கள் எப்படி பேசலாம் என்று சண்டை போட, பார்க்கத்தானே போறேன் உங்க ஒத்துமையை என்று கோமளம் நொடிக்க மூவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். யாத்விகா கர்ப்பமானதை அறிந்த முகிலன், என் மகள் கருவில் உருவான போது ரொம்ப வேதனைப்பட்டேன். ஒரு தகப்பனா என்னால் சந்தோஷப்பட முடியலை. அவளை தொட்டு உணர முடியலை. எந்த சடங்கும் அவன் முன்னின்று நடத்த முடியலை. ஆனாலும் அறிவழகனை வைத்து வசந்திக்கு பிறந்த வீட்டில் எல்லா சடங்கு சம்பிரதாயமும் செய்ய வைத்தான். இன்று தன் மனைவி கர்ப்பமானதும் மிகுந்த சந்தோஷப்பட்டான். யாத்விகாவை அவனே மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றான். டாக்டர் அவளை கண்ணாடி பாத்திரம் மாதிரி பார்த்து கொள்ளணும் என்றதும் முகிலன் பயந்து போனான். இரவில் அவள் அருகே படுக்க பயந்து வெளி திண்ணைக்கு சென்றவன் அங்கே தூங்க முடியாமல் பாதி இரவில் அறைக்குள் வந்தவன், யாது யாது சும்மா சும்மா உன்னை அணைச்சிக்கிட்டு படுக்கவா என்று தடுமாறி கேட்க, மாமா என்றவள் மெல்ல தன்னவனை தன்னுடன் அணைத்து கொண்டு அவன் கற்றுத்தந்த பாடங்களை அவனிடம் செயல்படுத்த முகிலன் பதறிவிட்டான். வேண்டாம் யாது, வேண்டாம். இப்ப இந்த நிமிடம் நீ வேண்டும் என்று என் மனமும் உடலும் அணு அணுவா துடிக்குது. ஆனால் உனக்கு கஷ்டத்தை கொடுக்கும் என்றால் எனக்கு எதுவுமே வேண்டாம் என்று மறுத்தவன் அவளை மெல்ல அணைத்தபடி படுத்து தூங்கினான். தன் கண்ணுக்குள் வைத்து யாத்வியை தாங்கினான். நிஷாந்தியும் மாலதியும் யாத்விகாவுடன் இருந்து அவளுக்கு தேவையானதை செய்தார்கள். பத்மாவதி தன் கணவனிடம் கேட்டு 2 மாதம் வந்து தங்கி தங்கை மகளுக்கு பிடித்ததை தன் கையால் செய்து போட்டார். கோமளவல்லி அவரை அப்பப்ப ஏதாவது நக்கலாக இடக்காக பேசுவார். அதையெல்லாம் பத்மாவதி காதில் வாங்க மாட்டார். யாத்வியும் தாயில்லா குறை தெரியாமல் பத்மாவதி கூடவே சுற்றி கொண்டு இருந்தாள். 5வது மாதம் தீர்த்தம் கொடுக்கும் விசேஷமும் சிறப்பாக நடந்தது. நந்தன் இப்போது வாளை சுருட்டி கொண்டு வந்து போனான். இல்லை என்றால் மச்சான்கள் அவனை குடும்பத்தை விட்டே ஒதுக்கிவிட்டால் என்ன செய்வது என்று நினைத்தான். ஆனால் அஞ்சனா மீது அவன் கொண்ட காதலை கண்டு மொத்த குடும்பமும் ஆடி போனது. ஆமாம், தீர்த்தம் கொடுக்கும் விசேஷம் முடிந்து அனைவரும் சென்ற பிறகு வீட்டார் மட்டும் இருக்கும்போது கோமளவல்லி அவனிடம், சஞ்சனாவை நீயே கல்யாணம் பண்ணிக்க, சொத்து நிறைய தருகிறோம் என்றார். இதை கேட்டவன், நீங்க என்னை பத்தி என்ன நினைச்சீங்க? மாமியார் வீட்டில் பிடுங்கினது லாபம் என்று நினைக்கிறவன் தான் நான். அதுக்காக என் பொண்டாட்டியை விட்டு இன்னொரு பெண்ணை நான் மனதாலும் நினைத்தது இல்லை. உங்க சொத்து முழுவதையும் கொடுத்தால் கூட நான் வேற எந்த பெண்ணையும் மனசால கூட நினைக்க மாட்டேன். உங்ககிட்ட இருந்து வாங்கின பணத்தில் நான் வாங்கின சொத்தெல்லாம் அஞ்சனா பெயரில் தான் இருக்கு. நான் பணத்தாசை பிடித்தவன் தான். ஆனால் என் அஞ்சுவிற்கு முன்னால் எனக்கு எதுவுமே தேவையில்லை என்றவன் அஞ்சனாவை அழைத்து கொண்டு போய்விட்டான். உங்களுக்கு கொஞ்சமாவது விவஸ்தை இருக்கா? ஒரு பொண்ணு நல்லா இருக்கணும் என்பதற்காக இன்னொரு பொண்ணு வாழ்க்கையை கெடுப்பீங்களா என்று முகிலன் சண்டை போட்டான். இதில் என்ன இருக்கு? அக்கா தங்கை தானே, அனுசரித்து போக வேண்டியது தானே என்றார் கோமலம். அது சரி, உங்களை வச்சு குடும்பம் நடத்தி நொந்து நொந்து போன என் அப்பா கூட இன்னொரு பெண்ணை திரும்பி பார்க்கலை. என் தங்கை அஞ்சனா மாதிரி ஒருத்தியை பொண்டாட்டியா கட்டிக்கிட்டவன் விடுவானா என்று திட்டினான். அதே சமயம் நந்தன் மீது ஓரளவு மரியாதை வந்தது. சஞ்சனாதான் தன்னோட வாழ்க்கை இப்படி அவமான சின்னமாக போய்விட்டதே என்று கலங்கி கண்ணீர் வடித்தாள். யாத்விகா முகிலனிடம் சஞ்சனாவின் திருமணம் பற்றி பேசினாள். நான் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன் யாது என்றான். யாரு, அந்த பையன்தானே? ஆமா, சஞ்சனாவோட தோழி அன்று பார்த்தாலே, அவள் மூலமாகத்தான் அந்த பையனோட மனதில் இருக்கிறத தெரிந்து கொள்ள நினைத்தேன். நல்ல வேளை அவன் சஞ்சனாவை தவறாக நினைக்கலை. இப்பவும் அவளை மனதார ஏற்றுக்கொள்ள விரும்புகிறான். ஆனால் அவன் பெற்றோர் ஏற்றுக்கொள்வார்களா? ஏன் நாம சஞ்சனா மாதிரி பெண்ணை என் தம்பிக்கு திருமணம் செய்து வைப்பேனா நான்? அந்த பரந்த மனப்பான்மை எனக்கு இல்லையே. எனக்கு இல்லாத ஒன்றை நான் மற்றவர்களிடம் எப்படி எதிர்பார்க்க முடியும் சொல்லு? அந்த குற்ற உணர்வில்தான் நான் வாய் மூடி மௌனியா இருக்கேன். ஆனால் அந்த பையன் அப்படி இல்லை. அவனுடைய 2 தங்கைகளின் திருமணத்தை முடித்துவிட்டு தம்பியின் படிப்புக்கு ஒரு பெரிய தொகையை அம்மா அப்பா தம்பி பெயரில் போட்டுவிட்டு காதும் காதும் வைத்த மாதிரி சஞ்சனாவை திருமணம் செய்து கொண்டு அமெரிக்கா போக நினைக்கிறான். ஆனால் உடனே எப்படி அவனால் அவ்வளவு பணம் சம்பாதிக்கவோ கடன் வாங்கவோ முடியும்? அதனால்தான் கொஞ்ச நாள் போகட்டும் என்று தோழியிடம் சொல்லி இருக்கிறான். அவன் எடுத்த முடிவு சரியானதுதான். ஆனால் ஆறின கஞ்சி பழங்கஞ்சி தான். எனவேதான் சஞ்சனாவின் தோழி நல்ல பணக்கார வீட்டு பெண். அதிலும் இப்போது அவங்க குடும்ப தொழிலை அந்த பெண் எடுத்து நடத்துகிறாள். எனவே அவள் மூலம் சதானந்தனுக்கு உதவி செய்ய நினைத்து நானே அந்த பெண்ணிடம் என்னுடைய ஐடியா பற்றி சொன்னேன். அதாவது சதானந்தத்தின் 2 தங்கைகளுக்கும் ஒரே நேரத்தில் திருமண ஏற்பாடு பண்ணட்டும். அதற்கான பணத்தை அந்த பெண் அவனுக்கு கடனாக கொடுக்கட்டும். இயன்றபோது பணத்தை திருப்பி கொடுக்க சொல்லலாம். அந்த பெண்ணின் மூலம் நான் பணம் கொடுக்க நினைத்து இருக்கிறேன். இந்த திட்டம் எந்த அளவு நிறைவேறும் என்று தெரியலை, பார்ப்போம் என்றான் முகிலன். வரட்டும், நாம் அவசரப்பட வேண்டாம். பணத்தை காட்டி அந்த பையனின் காதலை கொச்சைப்படுத்த வேண்டாம். எத்தனை வருடமானாலும் உண்மையான காதல் மாறாது. காதல் என்பது உடலை வைத்து முழுதாக வராது. அழகும் அன்பும் இணைந்துதான் காதல். அந்த பையனின் ஆசை நிறைவேறட்டும் என்றாள் யாத்விகா. அவள் சொன்னபோது எந்த தேவதை அப்படியே நடக்கட்டும் என்று வாழ்த்தியதோ அதுவே நடக்கப் போகிறது.
தனா இப்போது ரொம்ப குஷியாக இருந்தாள். முகிலப்பா, எனக்கு நிவந்தனா தங்கச்சி இருக்கு, அதனால எனக்கு தம்பி பாப்பா தான் வேணும் என்றாள். உன் ஆசைப்படி இரண்டும் தம்பியாவே பிறக்கட்டும் என்றாள் நிஷாந்தி. ஆமாம், யாத்விகாவிற்கு இரட்டை குழந்தை. இதை கேட்டதும் முதலில் சந்தோஷப்பட்டது மாலதியும் மலரவனும் தான். ஒரு குழந்தை வேண்டும் என்று இவர்கள் தவமிருக்க கடவுள் இரண்டு குழந்தைகளை யாத்விகாவிற்கு கொடுத்ததும் பூரித்து போனார்கள். இப்போதெல்லாம் மாலதி புன்னகை முகமாக வளைய வந்தாள். 9வது மாதம் யாத்விகாவிற்கு ஊர் கூட்டி முகிலன் வளைகாப்பு செய்தான். அஞ்சனாவின் அன்பாலும் கண்டிப்பாலும் நந்தன் யாத்விகாவை மனமாற தங்கையாக ஏற்றுக்கொண்டான். அவனே யாத்விகாவிற்கு பிறந்த வீட்டு சீர் செய்தான். பத்மாவதி, இன்று தாண்டா உன்னை பெற்றதற்காக என் மனம் பூரித்து போனது என்றார். நிஷாந்தி மாலதி குடும்பத்தாரும் யாத்விகாவிற்கு பிறந்த வீட்டு சீர் செய்தார்கள். எல்லாரையும் விட யாஜுனேஷ் தன் குடும்பத்துடன் வந்து சீர் செய்தான். மொத்த குடும்பமும் ரயில் ஏறினார்கள். முகிலன் முதல் வகுப்பு டிக்கெட்டு போட்டுவிட்டான். அத்தை, பெரியம்மா, அக்கா, அத்தை பெண், மாமா, பெரியப்பா அனைவரும் வந்தார்கள்.